இப்ப இருக்கையில் உட்காருங்க, தயவு செய்து இருக்கையில் உட்கார சொல்லுங்க.
நடைபெற இருக்கின்ற இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஒளிவாங்கி சின்னத்திற்கு நீங்கள் வாக்குகளை செலுத்த வேண்டும் என்று உங்களிடத்திலே நாங்கள் கேட்பதற்கு காரணம், இந்த மண்ணும் மக்களும் 10 ஆண்டு காலம் அனுபவித்த துன்ப துயரங்கள், அதற்கு முன்பாக காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இவர்கள் பட்ட துன்பங்கள் துயரங்கள், இதை எல்லாத்தையும் துடை தெரிவதற்குத்தான் நாங்கள் ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களிக்க சொல்றோம். ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களிக்கிறதுனால என்ன மாற்றம் வந்துடும்? இப்ப இங்க நிறைய பேர் கேட்கிறாங்க, பிரதமர் வேட்பாளர் யாரு, உங்களுக்கான பிரதமர் யாரு அப்படின்னு கேட்கிறாங்க. நாங்கள் அவர்களிடத்துல தெளிவா சொல்றோம், இங்கு பிரதமர்கள் தேவைப்படுவது இல்லை. பிரதமர் என்பவர் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உழைக்கக்கூடிய நபராக இருந்திருந்தால் இப்படி ஒரு கட்சி இருக்க வேண்டியது இல்லை, நாங்கள் தனித்து இருக்க வேண்டிய அவசியமும் இருந்திருக்காது. ஆனால் இந்த நாட்டின் பிரதமர்கள் 75 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்ணை ஆண்ட பிரதமர்கள் இந்த தமிழர் நிலத்தையும் தமிழ் நிலத்தையும் தமிழர்களையும் வஞ்சித்ததன் காரணமாகத்தான் இப்படி ஒரு கட்சியே தொடங்கப்படுது. Naam Tamilar கட்சி என்ற இந்த கட்சி சித்தாந்த அடிப்படையில் துவங்கப்பட்டது எதற்காக? இவர்கள் இதுவரை நம்பிய திராவிட கட்சிகள், இதுவரை நம்பிய தேசிய கட்சிகள், இதுவரை இந்த மண்ணை ஏமாற்றிய இந்த கயவர் கூட்டம் எதுவும் செய்யல. இந்த மண்ணுக்காக என்னத்தை செஞ்சிருக்காங்க இந்த 10 ஆண்டு காலத்தில்? ஐயா நரேந்திர மோடியோ அல்லது ராகுல் காந்தியோ, இந்த மாநிலத்தை ஆளக்கூடிய ஐயா மு க ஸ்டாலினோ இதுவரை இந்த தமிழர் உரிமை குறித்து எங்கேயாவது பேசியதுண்டா? எதுக்காவது குரல் கொடுத்ததுண்டா? நாடாளுமன்ற உறுப்பினருடைய வேலை என்ன? தமிழர் நிலத்தில் தமிழருடைய உரிமைகளை பாதுகாப்பது. இங்க இருக்கிற ஒவ்வொரு தொகுதி, 40 நாடாளுமன்ற தொகுதி பாண்டிச்சேரியோடு சேர்த்து இந்த 40 நாடாளுமன்ற தொகுதியிலும் மக்களுக்கான தேவை, அதை நிறைவேற்றுவதற்காக மத்திய ஒன்றிய அரசாங்கத்திடம் நிதி கோருதல், இப்படி பல கட்டம் இருக்கு. ஆனால் எதையுமே செய்யாத இந்த 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் செய்வோம். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி சொல்லுது, நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டா நாங்க வந்து கேஸ் மானியம் கொடுப்போம், கேஸின் விலையை குறைப்போம், பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம்ங்கிறாங்க. இப்ப ஜிஎஸ்டி வரியில வந்து சில பொருட்களுக்கு விலக்கு கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க. 10 ஆண்டு காலம் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது செய்யாததை ஆட்சி முடியும் பொழுது ஏன் செய்யணும்? அடுத்த தேர்தலில் வாக்கு வாங்குறதுக்கு. ஐயா நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி, நாங்கள் இதே மிக்சாம் புயல், இதே இந்த சென்னை பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பொழுது வரல, ஒக்கி புயல், தானே புயல், வர்தா புயல் என்று பல புயல்களை நாங்கள் பாதிக்கப்பட்ட வரல. திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டம் இப்ப மிக்சாம் புயல்ல பாதிக்கப்பட்ட போது நிதித்துறை அமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் தான் வந்தாங்களே தவிர இந்த நாட்டின் பிரதமர் ஐயா நரேந்திர மோடி வரல. ஏன் வரல? இன்னைக்கு புதுசா வந்து எனது இந்தியா எனது குடும்பம் பேசுற இந்த நாட்டின் பிரதமர் ஐயா நரேந்திர மோடி இத்தனை ஆண்டு காலம் எங்க போனீங்க? 10 ஆண்டு காலம் அதிகாரத்தில் இருந்தது நீங்க தானே. நாங்கள் நீர்ல தத்தளித்த பொழுது வராதவர்கள். நாங்கள் 2019 இதே இந்த கொரோனா காலகட்டம் வந்த பொழுது எங்களுக்கு பாதுகாக்க, எங்களுக்கு துணை நிற்க வராத இந்த நாட்டினுடைய பிரதமர், அன்னைக்கெல்லாம் ஓடி போய் ஒளிந்து கொண்ட இந்த பிரதமர் இன்னைக்கு வர்றார்.
ரோட் ஷோ நடத்துறாராம். ரோட் ஷோ எதுக்கு நடத்துறீங்க? ரோட் ஷோ நடத்துவதன் மூலியமாக என்ன மாற்றத்தை விளைவிக்க முடியும் உங்களால? முன்னாடி எல்லாம் தெருவுல குரலி வித்தை காட்டுவாங்க, இப்ப மோடி வித்தை காட்டிட்டு இருக்காங்க. அதானே நடக்குது. குரலி வித்தை காட்டுவாங்க, வா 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 வான்னு எல்லாத்தையும் கூப்பிட்டு குரலி வித்தை காமிச்சிட்டு காசு வாங்கிட்டு போவான். நீ காசு போடலன்னா ரத்தம் கக்கி சாவு அப்படின்னு. அப்படி பிஜேபிக்கு ஓட்டு போடலன்னா நாடு நாசமா போயிடும். இது மோடி வித்தை, இது ஒரு வித்தை. நாங்க கேட்கிற நாட்டின் பிரதமர் ஐயா மோடி பொருளாதார வளர்ச்சி கொடுத்திருக்காரா? கல்வியை மாநில பட்டியல கொடுத்திருக்காரா? கல்வியில வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரா? கல்வியில வளர்ச்சி திட்டம்னா எப்படிப்பட்ட திட்டம் தெரியுமில? தமிழ்நாட்டை எல்லாரும் நீட்டு பரீட்சை எழுதும் பொழுது மூக்குத்தில இருந்து தோடுல இருந்து எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு போகணும். ஆனா வட மாநிலத்துல உத்தரப்பிரதேசத்துல எல்லாரும் புத்தகத்தோட உட்கார்ந்து எழுதலாம். இதுதான் கல்வி வளர்ச்சியா? இதுதான் கல்வி மேம்பாடா? மருத்துவத்துறையில மேம்பாடு, எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டித்தரேன்னு சொல்லி மதுரையில சொல்லி 5 வருஷத்துக்கு மேலாகுது. ஏன் இதுவரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டல? இப்ப தேர்தல் வருது, இப்ப கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கிறாங்களாம். எதுக்கு? அடுத்த இந்த தேர்தலில் ஓட்டு வாங்குறது. இந்த தேர்தலில் நாங்கள் ஜெயிச்சுட்டா எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டிடுவோம், இந்த தேர்தலில் நாங்கள் ஜெயிச்சுட்டா இந்தியாவை பாதுகாப்போம். இந்தியாவை பாதுகாப்பதற்கு நாட்டின் பிரதமர் ஐயா மோடி எடுத்து வச்ச ஒரு திட்டம் ஏதாவது ஒண்ணு இருக்கா? ராணுவ தளவாடங்கள் தயாரிப்பு தனியாருக்கு கொடுக்குறீங்க, ராணுவ பாதுகாப்பு ரகசியங்கள் வச்சிருக்கிற கோப்புகளை காணாம அடிக்கிறீங்க, ரஃபேல் போர் விமானம் வாங்கின கோப்புகள் எங்கன்னு கேட்டா காணாம போச்சுங்கிறீங்க. எவ்வளவு எளிதா பதில் சொல்றாங்க. ஒரு இந்திய அரசாங்கத்துக்கு ராணுவ பாதுகாப்பு ரகசியங்கள் அது கோப்புகள் வாங்கினதை காணாம போச்சு, ராணுவ விமானம் வாங்கினது அப்படின்னு சொல்றது எவ்வளவு ஏளனமா இருக்கு. ஒரு கோப்பையை காப்பாற்ற முடியாத இந்த நாட்டின் பிரதமர் ஐயா நரேந்திர மோடி இந்த நாட்டை எப்படி பாதுகாப்பாரு? 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக புல்வாமா தாக்குதல் நடக்குது. புல்வாமா தாக்குதல் நடந்த 3 மாத காலத்தில் இந்த நாட்டினுடைய பிரதமர் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி 3 மாதம் கழித்து பாகிஸ்தான் நிறுவனத்திலிருந்து 350 கோடி பணம் வாங்குது. இதெல்லாம் யாரு வீட்டு காசு? எதுக்கு நீங்க பாகிஸ்தான் நிறுவனத்திலிருந்து பணம் வாங்கணும்? ஒரு தனிப்பெரும் முதலாளி, இங்க இருக்கிற லாட்ரி மார்டின், இந்த நாட்டில் இருக்கிற வேதாந்தா நிறுவனம், இவங்க எல்லாரும் சேர்ந்து பிஜேபி கட்சிக்கு தேர்தல் பத்திரத்தில் 6500 கோடி. எதுக்கு கொடுக்கணும் 6500 கோடி? நீங்க பிஜேபி அரசாங்கத்தை ஆளுகின்றதுன்னா மத்திய அரசுக்கு பணம் கொடுக்கலாம், பிரதமருடைய நிதிக்கு பணம் கொடுக்கலாம், இல்ல முதலமைச்சருடைய நிதிக்கு பங்கு கொடுக்கலாம். அப்படி கொடுக்காத தனிப்பெரும் முதலாளிகள் தனிப்பட்ட பாஜக கொடுக்குறாங்கன்னா ஐடி ரைடு, இடி ரைடு விட்டு அங்க இருக்கிற முதலாளிகளை பயமுறுத்தி அச்சுறுத்தி அவர்கள்ட்ட இருந்து பணத்தை பறிச்சு இப்படி ஆட்சி அதிகாரம் செய்யறதுக்கு பதிலா வரும்பொழுது பார்த்தேன் ஒரு கணபதி கோயில் இருந்துச்சு. தட்டு எடுத்துட்டு போய் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுத்து பொழைச்சிடலாமே, இப்படி எதுக்கு பொழைக்கணும்? ஒவ்வொரு நிறுவனமா மிரட்டி அவங்கள்ட்ட இருந்து பணத்தை பறித்து இதை வைத்து ஆட்சி அதிகாரம் செலவு செய்து ஐயா அண்ணாமலை, நம்ம அண்ணன் தான், அண்ணா அண்ணாமலை சொல்றாரு போற இடத்துல எல்லாம் நான் ஓட்டுக்கு ஒத்த ரூபா காசு கொடுக்க மாட்டேன். அப்ப நயினார் நாகேந்திரனோட உறவினர் பணம் 4 கோடி யாருக்கு கொடுக்கறதுக்கு வாங்கிச்சிருந்தீங்க? அந்த காசு எங்க இருந்து வந்துச்சு? பிடிபட்ட அந்த நபர் சொல்றாரு, தேர்தலில் வாக்குக்கு காசு கொடுக்கறதுக்கு தான் இந்த காசை நான் எடுத்துட்டு போனேன் அப்படின்னு அவர் தெளிவா சொல்றாரு, ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. நயினார் நாகேந்திரன் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர் தானே. அண்ணாமலையே சொன்னார்ல, பூத கண்ணாடி வச்சு பாருங்க. ஆனா நீங்க பூத கண்ணாடி வச்சு பாருங்கன்னா நான் வந்து ஓட்டுக்கு 1 ரூபா காசோட கொடுக்க மாட்டேங்கன்னா, நேர்மையா இந்த தேர்தலை சந்திப்பேங்கன்னா, ஏன்னா நான் ஐபிஎஸ் படிச்சிருக்கேன்னா சட்டத்தை பாதுகாக்க தெரியுங்கன்னா, நான் ஐபிஎஸ் படிச்சது உண்மைங்கன்னா அப்படின்னு பேசிட்டு இருந்தாரு.
அதே பத்திரிகையாளர் அந்த அண்ணாமலை பின்னாடி பின்தொடரும் பொழுது அண்ணன் அண்ணாமலை கோவப்படுறாரு, ஏன் என் பின்னாடியே வர்றீங்க, ஏன் பத்திரிகையாளர் உங்க பின்னாடி வந்தா உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? ஐயா கேமராவை பார்த்து திமுக காரன் பயப்படலாம், ஏன்னா கடப்பாக்கல்ல திருடுவான், பஜ்ஜி கடையில சண்டை போடுவான், பிரியாணி கடையில போய் திருடுவான், அவன் திருட்டு போய் அவன் கேமராவை பார்த்து பயப்படுறான், ஒரு நியாயம் இருக்கு. அண்ணாமலை ஏன் பயப்படணும்? நீங்க ஐபிஎஸ் படிச்சவர், ஐபிஎஸ் மூளை படைச்சவர், ஐபிஎஸ் மூளை படைச்சவர் இந்தியாவின் முதல் பிரதமர் ஐயா காந்திங்கிறார். அவர் ஐபிஎஸ் படிச்சிருப்பாரா? நேரு தான் இந்த நாட்டினுடைய முதல் பிரதமர், அது கூட தெரியல. ஐபிஎஸ் படிச்சிருக்கிறார். அண்ணாமலை வந்தா பாஜக வளர்ந்துரும், பாஜக அதுல அண்ணாமலை சொல்றாரு, பாஜக எப்படி ஆட்சி செய்யணும் காட்டிட்டா, பாஜக எப்படி ஊழலை தடுக்கும்னு காட்டிட்டா, பாஜக மக்களுக்கு வளர்ச்சி திட்டத்தை எப்படி கொண்டு வரும்னு காட்டிட்டா. பார்த்தோமேங்கய்யா, நீங்க மணிப்பூர்ல காட்டினதை தான் பார்த்தோமே. ரெண்டு பாரத தாயை தெருவுல சாலையில நிக்க வச்சு நிர்வாணப்படுத்தி கொண்டு வந்ததை மணிப்பூர் கலவரத்துல தான் பார்த்தோமே. நீங்கள் ஆட்சி செய்யற லட்சணத்துல தான் உத்தரப்பிரதேசத்துல பாக்குறோமே. மாட்டு கறி கொண்டு போனாங்கிறதுக்காக சாலையில நிக்க வச்சு அடிச்சு அவனை ஆடையை அவிழ்த்து அடிச்சு கொலை செஞ்சீங்களே, அதை பார்த்துட்டு தானே இருந்தோம். உங்களுடைய ஆட்சி எப்படி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். கொரோனா வந்துச்சுங்க, மருந்து கொடுத்து கொரோனாவை விரட்ட வக்கில்ல. தட்டு எடுத்துக்க, தட்டுங்க தட்டுங்க, இப்படி தட்டுங்க, இல்ல போய் விளக்கு பிடிங்க. இது ஒரு விளக்கம். ஏண்டா இது ஒரு விளக்கம். நாட்டின் பிரதமராக இருக்கிறதுக்கு ஐயா நரேந்திர மோடிக்கு என்ன தகுதி? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. 1000 பொய் தேர்தலுக்கு வருவதற்கு முன்பாக, ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி 1000 பொய். 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை மீட்டுவேன், ஒவ்வொருத்தரோட வங்கி கணக்கிலையும் 15 லட்சம் ரூபாய் போட்டுருவேன், எய்ம்ஸ் மருத்துவமனையை நாடெங்கும் கொண்டு போய் சேர்த்துருவேன், கல்வி நிலையங்களை கொண்டு போய் சேர்த்துருவேன், மருத்துவ முகாம்கள் அமைப்பேன். எல்லாம் போய், எல்லாம் வெற்று நாடகம். நாடகம் போட்டு நாடகம் போட்டு இந்த மக்களை நம்ப வச்சு ஏமாத்தி, அதுவும் தமிழ்நாட்டில் யாரும் ஓட்டு போடல, தமிழ்நாட்டில் ஓட்டு போடாம அங்கே வட மாநிலத்தில் ஓட்டு போட்டு அவங்க ஜெயிக்க வச்சுட்டாங்க. அதுல ஐயா ஆட்சி அதிகாரத்துக்கு போயிட்டு இந்த தடவை 400 சீட்டு, இந்த தடவை 500 சீட்டு. நீ நோட்டு பெட்டியை வச்சிருக்கிற, அதே மாதிரி ஓட்டு பெட்டியை வச்சிருக்கிற, அதனால நீ எவ்வளவு வேணாலும் போடலாம். 400 சீட்டு என்ன 500 சீட்டு கூட போட்டுக்க. ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவுமே நீ விலைக்கு வித்துட்டு போ. இன்னைக்கு அம்பானி அதானின்ற தனிப்பெரும் முதலாளிகள் கையில இந்தியா சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த முறையும் ஐயா நரேந்திர மோடி பிரதமராக வந்தால் நாட்டை வித்துருவார், ஏலம் போட்டுருவாரு. ஏப்பா 5 வருஷம் அம்பானி ஆண்டுக்க, 5 வருஷம் அதானி ஆண்டுக்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு கமிஷனை கொடுத்துரு, எனக்கு அது போதும். பாரதிய ஜனதா கட்சிக்கு தேர்தல் பத்திரத்தில் அம்பானி ஒரு 5000 கோடி கொடுத்துரு, இந்த இந்தியாவை ஏலத்துக்கு எடுத்துக்க, அதுல தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்துக்க. இங்க ஒருத்தர் திருறாரு, பாரதிய ஜனதா கட்சியை நாங்கள் தான் வீழ்த்த போறோம், பாசிசத்தை நாங்கள் தான் வீழ்த்த போறோம் அப்படின்னு இங்க ஒருத்தர் பேசிட்டு திருறாரு. உண்மையிலுமே ஐயா மு க ஸ்டாலின் யார் என்ன சொல்றாரு? எதுக்கு எடுத்தாலும் நான் கலைஞருடைய மகன். அது எப்படி? ஆகடா எதையும் ஆதாரத்தோட தான் பேசுவேன், எடடா கலைஞருடைய மகன், அதனால தான் சொல்றேன் கலைஞர் கருணாநிதி வழியில் நின்று பாசிசத்தை நான் ஒழிச்சிருவேன் அப்படின்னு பேசுறேன். கலைஞர் கருணாநிதியுடைய மகன் என்பதை தாண்டி ஐயா ஸ்டாலினுக்கு ஏதாவது ஒரு தகுதி இருக்கா இந்த மண்ணை ஆள்றதுக்கு? பார்த்து படிக்க முடியுமாங்க ஐயா? பராசக்தி படத்துக்கு கதைவசனம் எழுதினார்ல ஐயா கருணாநிதி, அந்த கதைவசனத்தை பார்த்து ஐயா ஸ்டாலின் படிப்பாரா? இன்னைக்கு உண்மையிலுமே அந்த கதைவசனத்தை அப்படி எழுதியிருக்க கூடாது. பராசக்தி படத்துல வந்த கதைவசனம் ஐயா கலைஞர் கருணாநிதிக்கு இப்படித்தான் இருந்திருக்கணும். வாழ விட்டார்களா என்னுடைய தங்கையை அப்படின்னு ஐயா கேட்பார்ல சிவாஜி, அந்த மாதிரி வாழ விட்டார்களா இந்த தமிழ்நாட்டை? 1971 ஆட்சிக்கு வந்த அதிகாரத்திற்கு வந்த இந்த கருணாநிதி என்ற கொடூரன் சாராய கடையை திறந்து வைத்தது நாட்டு மக்களை குடிக்க வைத்தாரே, வாழ விட்டாரா? அத்தோடு 1974 எங்களுடைய கச்சத்தீவை மீட்டு அதை கொண்டு போய் இலங்கை அரசாங்கத்திடம் கொடுத்து 800 மீனவர்களை பலி கொடுக்கிறதுக்கு காரணமாக இருந்த கருணாநிதிக்கு மறுபடியும் நீங்கள் வாக்களிக்கலாமா? இந்த கருணாநிதி அத்தோடு நிறுத்தினாரா? 1980களில் எங்கள் காவிரி உரிமையை மீட்டெடுத்ததாக கூறிவிட்டு எங்களை ஏமாற்றி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த இந்த கருணாநிதி காவிரி உரிமையை விட்டுவிட்டார். இவருக்கு வாக்களிக்கலாமா? அத்தோடு நிறுத்தினாரா இந்த கருணாநிதி? 2009 எங்கள் ஈழ மக்கள் 1.75 லட்சம் பேர் கொல்லப்படும் பொழுது வேடிக்கை பார்த்த இந்த கருணாநிதி இவருக்கு வாக்களிக்கலாமா? அத்தோடு நிறுத்தினாரா? கொலையும் செய்துவிட்டு தன் மகளுக்கு பதவி வாங்குவதற்காக டெல்லியிலே போய் முட்டி போட்டு உட்கார்ந்திருந்த இந்த கலைஞர் கருணாநிதிக்கு நீங்கள் வாக்களிக்கலாமா? அத்தோடு நிறுத்தினாரா இவர்? ஒட்டுமொத்தமாக மீனவர்கள் சாகும் பொழுது மீனவர்கள் பேராசை பிடித்தவர்கள் கடல் எல்லையை தாண்டி செல்கிறார்கள் என்று வாய் கூசாமல் பொய் சொன்னாரே, இந்த கருணாநிதிக்கா உங்கள் ஓட்டு? அவருடைய மகன் ஸ்டாலினுக்கா உங்கள் ஓட்டு? அத்தோடு நிறுத்தினாரா இந்த கலைஞர் கருணாநிதி? எங்களுடைய இஸ்லாமிய பெருமக்களை இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்று முதல் முதல் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அதில் வார்த்தையை பதிவு செய்த இந்த கருணாநிதிக்கா, இந்த கலைஞர் கருணாநிதியுடைய மகனுக்கா, ஐயா ஸ்டாலினுக்கா உங்களுடைய ஓட்டு? இப்படித்தான் இருந்திருக்கணும் பராசக்தி டயலாக். திருட்டு பயலுக அந்த ஒரு வசனத்தை போட்டு வசனம் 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 என்ன வசனம்? ஐயா கலைஞர் கருணாநிதி இந்த மண்ணை நாசமாக்கி இருக்கிறாரு. 71 வரை மதுவிலக்கு அமல்ல இருந்ததா மதுவிலக்கை ரத்து பண்ணி அதுக்கு சாராய கடையை கொண்டு வந்து திறந்து வச்சு முழுக்க இந்த நாட்டு மக்களை குடிகாரர்களாக மாற்றி இன்னைக்கும் மதுவிலக்கு கொண்டு வருவோம் கொண்டு வருவோம். எத்தனை வருஷமா கொண்டு வருவீங்க? கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம். எத்தனை வருஷமா மீட்பீங்க? இங்க இருக்கிற நிலத்தின் உரிமைகளை மீட்போம். எத்தனை வருஷமா மீட்பீங்க? இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் பேசுறாரு. ஐயா முடிச்சிடறேங்க, ரெண்டு ரெண்டு வார்த்தைங்க. ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, தமிழர்களை உரிமையை மீட்டிட, மாநில சுயாட்சியை காத்திட. 2004 இருந்து 2014 வரைக்கும் இதே காங்கிரஸ் கூட்டணி. நீங்க என்னங்க பண்ணீங்க? அன்னைக்கு மாநில உரிமையை கோருனீங்களா? அன்னைக்கு மாநில பட்டியலுக்கு கல்வியை கொண்டு வர பேசுனீங்களா? அன்னைக்கு மாநில பட்டியலுக்கு மருத்துவத்தை கொண்டு வர பேசுனீங்களா? அன்னைக்கு எங்களுடைய காவிரி பிரச்சனை குறித்து பேசுனீங்களா? இல்ல இன்னைக்கு தான் பேசுவீங்களா? உங்களுடைய படத்தை போட்டு பாறை கட்டி ஏத்தி அதை செருப்பை வச்சு விளக்கமாத்த வச்சு அடிச்சான கன்னட கொஞ்சமாவது வெக்கம், மான, ரோசம், சூடு, சொரண இருக்கிற ஒரு முதலமைச்சர் எதிர்த்து கேள்வி கேட்டதுண்டா? அந்த காங்கிரஸோட எதுக்கு கூட்டணி வைக்கிறீங்க? இந்த ரெண்டு கூட்டணியும் எப்படியோ அப்படித்தான். இன்னொருத்தர் எங்க சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி, அவர் ஒருத்தர் ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், தமிழரின் உரிமையை பாதுகாப்போம். இங்க வா, 4 வருஷம் அவர் கூட தானே கூட்டணியில் இந்த பிஜேபியில. அன்னைக்கு எங்க போன? ஒத்த விரல் அடிச்சா இன்னைக்கு எறும்பே சாவ மாட்டேங்குது, நீ ஒத்த விரல்ல ஓங்கி அடிக்க போறீங்களா? ஐயா எடப்பாடி பழனிசாமி கூட்டணியும் வெல்லாது. நீங்கள் மாற்றத்தை விளைவிக்கக்கூடிய நீங்கள், நினைக்கக்கூடிய நீங்கள், மாற்றாக உங்கள் பிள்ளைகள் நாங்கள் களத்தில் வந்து நிற்கிறோம். எங்களை நீங்கள் ஆதரித்து ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களிக்க வேண்டியது உங்களுடைய வரலாற்று கடமை. தேர்தலில் நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டியது உங்களுடைய ஜனநாயக கடமை. அந்த ஜனநாயக கடமையை நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்த வேண்டியது உங்களுடைய வரலாற்று கடமை. வரலாற்று கடமையை மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
நாம் தமிழர் கட்சியின் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜெகதீஷ் சந்தர் அவர்களையும் திருப்பெரும்புதூர் வெற்றி